பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக தருமபுரி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி தெரிவித்துள்ளார். திண்டிவனத்தில் வாக்களித்த பின்னர் அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
மேடம், இந்த தேர்தல் இது வரைக்கும் நியாயமா நடந்திருக்குன்னு உங்க மனசுக்கு படுதுங்களா?
உங்கள் சகோதரர் உங்களுக்கு வாழ்
இந்த இன்னைக்கு வரைக்கும் வாக்குப்பதிவு இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சாரம் முதல் கொண்டு இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் எப்படி மேடம் அஹ், நடந்திருக்கு?
என்னுடைய தொகுதி நாங்க தர்மபுரியில நான் போட்டி போடுறேன். நான் அங்க நான் அதுதான் இப்ப பார்த்த மத்த இதெல்லாம் வந்து தொலைக்காட்சி வாயிலாக தான் பார்த்துட்டு இருக்கோம். நல்லா தான் போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு.
நியாயமான முறையில் நடக்குது இது வரைக்கும்.
நியாயமா முறையில் தான் நடந்துட்டு இருக்கு.
சரி.
உங்கள் சகோதரர் வாழ்த்து தெரிவிச்சாரா?
அவங்க எல்லாம் எல்லாருமே என்னுடைய எல்லாருமே எல்லா தொகுதியிலயும் என்னோட சகோதரர்கள் தான் போட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லா தொகுதியிலயும் எல்லாருமே என்னுடைய உடன் பிறந்த உடன் பிறவா சகோதரர்கள் தான் போட்டி போட்டிருக்காங்க.
உடன்பிறந்த சகோதரர் இருக்கார்.
எல்லா நாங்கெல்லாம் வேலையாவே இருந்தோம், கடமையே கண்ணாக செய்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் வெற்றி வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கு. மகளிர்லாம் அது எனக்கு ஆதரவா ரொம்ப ஆசையா இருக்கிறாங்க. அதனால என்னுடைய வெற்றி வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கிறது.
உள்ளூர் வேட்பாளர் வாக்கு வாக்களிக்கணும்னு சொல்லி தலைவர் அன்புமணி சொன்னது வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கிண்டலா விமர்சனம் பண்ணியிருக்காரு. எப்படி எதிர்பார்க்குறீங்க?
அது அவருடைய கருத்து, முன்னாள் முதல்வருடைய கருத்து. அதை பத்தி நான் எப்படி விமர்சனம் பண்ண முடியும்?
நேரடி அரசியலுக்கு வருவீங்க எதிர்பார்க்கறீங்க?
யாருங்க?
லைஃப்ல நேரடியான அரசியலுக்கு வருவீங்க எதிர்பார்த்தீங்களா?
நான் யா ஏற்கனவே அரசியலில் தானே இருக்கிறேன். இல்லாம இருந்தா பரவாயில்ல.
இல்ல, குடும்பத்தை வேற, நீங்க நேரடியா வருவீங்க எதிர்பார்க்கறீங்க?
ஆஹ் நான் ஏற்கனவே அரசியல் களத்துலதான் இருக்கிறேன். தேர்தல் ஒண்ணுதான் நான் புது தேர்தல் களத்திலயும் நான் இருந்திருக்கிறேன், பிரச்சாரம் செய்திருக்கிறேன். இந்த முறை எனக்கு நீங்க மைக்லாம் வச்சிருக்கிறீங்க, அது ஒண்ணுதான் டிஃபரன்ஸ்.